நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த கடல் கன்னி ஷோ
டேய், கடல் கன்னி ஷோ ஆரம்பிச்சாங்க, வாங்கடா வாங்கடா.
நம்ம கோவையில் முத முறையாக வந்து கடல் கன்னிகள் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இது எங்கே போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. அங்கே வந்து மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றதுனால அதை பேஸ் பண்ணி இப்போ வந்து கோயம்புத்தூரில் வந்து இந்த ஷோ போட்டிருக்காங்க. இது வந்து எக்ஸாக்டாக எங்கே போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா VOC பார்க்கில் தான் வந்து இது போட்டிருக்காங்க. பார்க்கறதுக்கே வந்து என்ட்ரன்ஸ்லாம் வந்து பிரம்மாண்டமாக செட்டு போட்டு சூப்பராகவே இருந்தது. இதோட Entry டிக்கெட் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. இதோட டைமிங் வந்து டெய்லியுமே வந்து ஈவினிங் 4 o'clockலேருந்து நைட்டு 10 o'clock வரைக்கும் இந்த ரன் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் வந்து கலர் கலராக வந்து மீனை கொண்டு வந்து இதில் அக்வாரியமில் வச்சிருக்கதா சொல்கிறாங்க. மக்கள் கூட்டம் வந்து போட்டதுலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 60 நாளைக்கு வந்து இது ரன் ஆகும்னு சொல்கிறாங்க. Welcome back to my channel Happy Journey. Kadal Kanni show start ஆயிடுச்சு, வாங்க எல்லாருமே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மூவியில் வர காமெடி மாதிரி மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து இளைஞர்களை வந்து சொல்லவே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு வந்து டெய்லியுமே வந்து க்ரௌடு ஜாஸ்தியாயிட்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தில் இருக்கிறவரே வந்து தனியாக பேட்டி கொடுத்துருக்கிறாரு. இந்த ஷோ வந்து ஏற்கனவே வந்து சென்னையில் போட்டிருந்தப்போ நம்ம போய் பார்த்துருந்தோம். அதோட வீடியோ கூட நம்ம எடுத்து நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ சென்னைக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 4 பேருமே வந்து இந்த கடல் கன்னிகள் 4 பேருமே வந்து பிலிப்பைன்ஸ் நாட்டிலேருந்து அழைத்து வரப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ இவங்க பண்ணுற சாகசங்கள் எல்லாமே வந்து சென்னை ஷோவை விட வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்ததிலே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். ஸோ நேராக போய் நீங்கள் பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். அதே மாதிரி இதோட பேக் சைடில் வந்து ஆஸ் யூஷுவலாக இருக்கிற மாதிரி ரைடெல்லாம் கூட இருக்குது. கிட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா நல்லா ஃபேமிலியோட நல்லா கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஃபுட் ஸ்டால் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றதை வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக இருந்துட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரைடு மட்டும் கொஞ்சம் டேஞ்சராகவே தெரிஞ்சது எனக்கு. பட் பயப்படுறவங்க இந்த ரைடுக்கு வந்து போகாதீங்க. ஃபன் வேர்ல்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கொஞ்சம் த்ரில்லாக இருக்குது இந்த ரைடு. ஓவரால் வந்து நான் ஃபுல்லாகவே காமிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா Subscribe பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் வீடியோஸ் வேணும் அப்படின்னா ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.